இந்த பிரபா உணவகம் ஹரோ நகரத்திலே திறந்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. ஸ்டார்டரே இப்படியாக இருந்தால் நமது மெயின் மீல் எப்படி இருக்கும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. வா, டிலீஷியஸ். இலங்கை மண்ணிலே எப்படி ஒரு நெத்தலியை பொரித்து கொடுப்பார்களோ அதே போல நமது ஹரோ மண்ணிலே நம் தமிழ் உறவுகளுக்காக இந்த உணவகம் திறந்து இப்படியான நமது தமிழ் மண்ணின் வாடையோடு இந்த உணவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகள்.
பிரபா உணவகம் இருநூற்று அறுபத்தி ரெண்டு Northolt Road, South Harrow. Phone O two O eight four double eight one four nine one. M Tamil உறவுகளே வணக்கம். பிரிட்டன் தகவல்களுக்காக இப்பொழுது நாங்கள் சீமாம்பிள்ளை யோகரட்ணம் அவர்களை காட்சி ஊடகத்தில் வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் சீமாம்பிள்ளை யோகரட்ணம் அவர்களே.
வணக்கம் S.K.Rajan அவர்களே, வணக்கம்.
கனடாவுக்கு சென்றீர்கள். செல்லும் பொழுதே நாட்டில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. நீங்கள் கனடாவில் இறங்கியதும் இங்கே ஆட்சி மாறிவிட்டது. நீங்கள் செல்கின்ற பொழுது ஒருவர், நீங்கள் அங்கு சென்று இறங்கிய பின் இன்னொருவர் என்று இங்கே மாற்றங்கள் வந்ததன் பின்னர் இப்பொழுது நாங்கள் சந்தித்துக் கொள்கின்றோம். இதிலே குறிப்பாக ஆட்சியில் இருக்கின்ற தொழிற்கட்சி தன்னுடைய நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்கின்றது. ஆச்சரியப்படக்கூடிய நடவடிக்கைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதேவேளை எதிர்க்கட்சியாக முன்னர் ஆட்சியில் இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சி இப்பொழுது எதிர்க்கட்சியாக பதவி வகிக்கின்றது. அந்த எதிர்க்கட்சி தன்னுடைய தலைவர் தெரிவில் பல்வேறு சிரமங்களை சந்தித்துக் கொண்டு இருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. யார் தலைவராக வரப்போகின்றார் என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் இப்பொழுது உங்கள் மூலமாக அலசி ஆராயப் போகின்றோம். தற்பொழுது ஆட்சியில் இருக்கும் தொழிற்கட்சி எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் பற்றி நீங்கள் எடுத்துக் கூறுங்கள்.
கடந்த ஜூலை, அதாவது இந்த மாதம் நாலாம் தேதி என்பது மறக்க முடியாத ஒன்று. காரணம், பல வருடங்களுக்கு பின், பதினாலு வருடங்களுக்கு பின் இந்த நாட்டில் நடந்த பொது தேர்தலில் பதினாலு வருடமாக எதிர்க்கட்சியாக இருந்த தொழிற்கட்சி ஆட்சியை பிடித்தது. அந்த ஆட்சி பிடித்த நாள் நான்காம் தேதி ஜூலை மாதம். நீங்கள் குறிப்பிட்டது போல நான்காம் தேதி நான் இங்கிருந்து பயணமாகி கனடாவுக்கு போகும் பொழுது இந்த நாட்டில் பிரதமராக இருந்தவர் ரிஷி சுனாக் அவர்கள். ஆனால் நாங்கள் அங்கே சென்று மறுதினம் இன்னொருவர் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டார், சர் கியர் ஸ்டார்மர். அவே தொழிற்கட்சி பதவிக்கு வந்தது. இந்த பதவிக்கு வந்த பின் என்ன நடக்கிறது என்று ஓரளவுக்கு உலகம் முழுக்க அவதானித்துக் கொண்டே இருந்தது. ஏனென்றால் நிறைய வேலைகள் இவர்களுக்கு உண்டு. ஒன்று, சர்வதேச ரீதியில் இவர்கள் இயங்க வேண்டும், உள்நாட்டிலும் முக்கியமான சில விடயங்களை செய்ய வேண்டும்.
ஆனால் இந்த முக்கியமான ஒரு அதிரடி நடவடிக்கை ஒன்று நடைபெற்றது. ஆறு முக்கியமான தொழிற்கட்சியைச் சேர்ந்த, அதாவது இப்பொழுது ஆளும் கட்சியில் இருக்கும் தொழிற்கட்சி சேர்ந்த ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டார்கள். இது பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் காரணம் என்னவென்றால், அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக வரும் ஒரு வாக்களிப்பில், மற்ற கட்சிகள் கொண்டு வந்த எஸ்என்பி என்ற கட்சி கொண்டு வந்த வாக்களிப்பில் எதிர்கட்சிகளோடு சேர்ந்து அரசாங்கத்தில் உள்ள ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு வாக்களித்தார்கள். இது கட்சியினால் வேண்டப்படாத விடயமாயிருந்தது. அது என்னவென்றால், இந்த சைல்ட் பெனிஃபிட் பெனிஃபிட் என்ற ஆங்கிலத்துக்கு கூறுவோம், குழந்தைகளுக்கான கொடுப்பனவு. முன்பெல்லாம் எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களுக்கு அரசாங்க உதவி பணம் கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து அது நிறுத்தப்பட்டு ரெண்டு பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த பண உதவி கொடுக்கப்படும். வேறு வேறு உதவிகள் வேறு விதமாய் செய்தாலும் இந்த குழந்தைகளுக்கு என்று கொடுக்கும் அந்த பணம் ரெண்டு பிள்ளைகளுக்கு மேல் கொடுக்கப்பட முடியாது என்று முன்பு ஆட்சியில் இருந்த அரசாங்கமே சட்டமாக கொண்டு வந்தது. ஆனால் இந்த தொழிற்கட்சி பதவிக்கு வரும்பொழுது நிச்சயமாக அவர்கள் இதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது பிள்ளைகளை பெற்ற பெற்றோராக இருக்கட்டும் அல்லது தொழிற்கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும். ஆனால் இந்த பிரச்சனை ஏறக்குறைய நான்கு பில்லியனுக்கு மேல் ஒரு வருடத்துக்கு மட்டும் இந்த கொடுப்பனவுக்கான செலவு இருக்கிறது. புதிதாக வரும் அரசாங்கத்துக்கு நிறையவே துண்டு விழும் தொகை இருக்கிறது. ஆகவே அவர்கள் எங்கெங்கெல்லாம் அதை நிரப்ப முடியுமோ நிரப்பலாம் என்று இருக்கும் பொழுது ஏற்கனவே சட்டத்தில் உள்ள அந்த சட்டத்தில் மாற்றங்களை செய்யாமல் தப்பித்து கொண்டார்கள். ஆனால் இதற்கு அரசாங்கத்தில் உள்ள ஆறு பேர் எதிர்த்து வாக்களித்ததனால் அவர்களை இடைநிறுத்தம் செய்திருக்கிறார்கள் ஆறு மாதத்துக்கு. இந்த விடயத்தில் ஒன்றை கவனிக்கலாம். துணிந்து ஆறு பேரை இவர் எப்படி நிப்பாட்ட முடியும் என்று பார்த்தால் நூற்றி இருபத்தி ஒன்றுக்கும் அதிகமான அதிகப்படியான பெரும்பான்மை இருக்கும் பொழுது ஒரு ஆறு பேரை நிறுத்தி வைப்பது இவர்களுக்கு ஒரு பெரிய காரியம் அல்ல. இரண்டாவது விடயம், இந்த கியர் ஸ்டாமருடைய ஆளுமை எப்படி என்ற ஒரு கேள்வி பல இடங்களில் பலராலும் கேட்கப்பட்டது. இவர் துணிந்தவரா இல்லையா, அடிக்கடி கதையை மாற்றுவாரா இல்லையா என்ற ஒரு விதமான நெகட்டிவ், அதாவது எதிர்மறையான பிரச்சாரங்கள் இருந்த பொழுது இந்த விடயத்தில் அவர் உறுதியான ஒரு முடிவெடுக்க வேண்டி வந்தது. இதில் அவர் விட்டு கொடுத்திருந்தால் இவர் பலவீனமானவர் என்று வேறு வேறு விடயங்களிலும் வேறு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் முயற்சி செய்திருக்கலாம். ஆகவே தன்னுடைய ஆளுமையை காட்டுவதற்கு உதாரணமாக நான் கூறும் பொழுது உங்களுக்கு தெரியும், முன்பு எதிர்கட்சி தலைவராக இருந்து பிரதமராக வர இருந்த ஜெரமி கோபின் அவர்கள் இவ்வளவு திடமாக எந்த ஒரு முடிவையும் எடுப்பதில்லை. ஆனால் இவர் வந்த ஒரு நான்கு வருடத்தில் கட்சியை அடியோடு மாற்றி பதவிக்கு வரும் அளவுக்கு பிடித்தபடியினால் தன்னுடைய நிலையை காப்பாற்ற வேணும் என்ற அந்த ஒரு பிடிவாதத்தில் அவர் இப்பொழுது அந்த முடிவை எடுத்தார். இது முக்கியமான ஒரு புள்ளி. அடுத்ததா அடுத்து வரப்போகும் நிகழ்ச்சிகளில் எப்படி நடக்க போறார் என்பது இன்னொரு கேள்வி.
நாட்டினுடைய பிரதமர் எப்படி இருப்பார் என்ற ஊகம் பலருக்கும் இருந்தது என்பதை நீங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றீர்கள். ஆனால் அவர் பிரதமரானதன் பின்னர் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார் என்பதையும் இப்பொழுது நாட்டு மக்களும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே பேசிய பல விடயங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று பிரெக்சிட் சம்பந்தமானது. அவர்கள் தேர்தல் காலத்தில் பிரெக்சிட் சம்பந்தமாக எதுவுமே பேசவில்லை. அது மக்களால் எடுக்கப்பட்ட முடிவு என்பதை மட்டும் கூறி அவர்கள் தங்களுடைய தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். ஆனால் தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் பிரெக்சிட் பற்றி பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே குறிப்பாக பிரதமர் அவர்களும், பிரிட்டன் பிரதமர் அவர்களும், France நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் மேக்ரோ அவர்களும் பேசியிருக்கின்றார்கள். இது பற்றியும் நீங்கள் நிச்சயமாக அவதானித்திருப்பீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அதை பற்றி கூறுவதும் பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணுகின்றோம்.
நிச்சயமாக நீங்கள் சரியாக கூறினீர்கள். ஏனென்றால் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாங்கள் கூட ரெண்டொரு தடவை இதை பற்றி ஆராய்ந்திருக்கிறோம். அதன் போது இந்த பிரெக்சிட் பற்றிய விவகாரத்தை தொழிற்கட்சி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் ஏன் எடுக்கவில்லை என்பதுக்கு நாங்கள் முன்பே ரெண்டு ஒரு மாதத்துக்கு முன்பே ஒரு கருத்தையும் தெரிவித்திருந்தோம். எப்படி என்றால், கடைசி துருப்புச்சீட்டு இந்த பிரெக்சிட் தான். பிரெக்சிட் சொல்லித்தான் கன்சர்வேட்டிவ் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதவிக்கு வந்தது. ஆகவே அந்த விடயத்தில் இவர்கள் ஒரு அதிரடி மாற்றம் செய்ய போறார்கள் என்று பிரச்சாரம் ஆரம்பித்திருப்பார்களே ஆனால், கன்சர்வேட்டிவ் கட்சி இதற்கு எதிரான மிக மோசமான பிரச்சாரத்தில் இறங்கி நாங்கள் எடுத்த பிரெக்சிட்டை இவர்கள் வந்து கெடுக்க போகிறார்கள் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்து இவர்கள் பதவிக்கு வராமல் மிக இலகுவாக தடுத்திருப்பார்கள். ஏனென்றால் பிரெக்சிட்டுக்கு ஆதரவாக தீவிர வலதுசாரி கட்சிகள் இன்றும் பிரச்சாரம் செய்து கொண்டு வருகின்றன. ஆனால் நீங்கள் கூறியது போல் புத்திசாலித்தனமாக இந்த தேர்தல் வெற்றியை வெற்றிக்கு பின் இந்த பிரெக்சிட் விவகாரம் பல மட்டங்களிலும் மீண்டும் மீண்டும் அடிபட துவங்கிவிட்டது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் பிரித்தானியாவுக்கும் உள்ள இந்த பிணக்குகளை தீர்க்க வேணுமா என்றால் முக்கியமான ரெண்டொரு நாடுகள் இதில் காலடி எடுத்து வைக்கணும். உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்லும் அந்த நாடுகள் என்னும் பொழுது நிச்சயமாக பிரித்தானியா ஒரு புறமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியம் மறுபுறம். அதிலும் குறிப்பாக ரெண்டு நாடுகள், Germany, France. இப்பொழுது France உள்ளூர் பிரச்சனைகள் எப்படி இருந்தாலும் ஐரோப்பிய மட்டத்தில் France மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிறது. பல விடயங்களில் அவர்களுக்கு உள்ளூரில் கடுமையான எதிர்ப்புகள் இருந்தாலும் இந்த France என்ற ஒரு நிலையிலிருந்து தப்ப வேண்டும், அதாவது அதை தவற விடக்கூடாது என்பதனால் இப்பொழுது இந்த பிரெக்சிட் என்று நேரடியாக கூறாவிட்டாலும் ஐரோப்பிய ஒன்றியத்தோடு பல விதத்தில் விட்டு கொடுத்து சில சில பேச்சுவார்த்தைகளை செய்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சலுகைகளை செய்ய போவதாக கதைகள் அடிபடுகின்றன. உதாரணமாக இந்த மாணவர்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து படிக்கிறபடியமாக அவர்களை இலகுவாக வந்து செல்வதற்கான சில பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே இந்த பிரெக்சிட் விவகாரம் உடனடியாக தலையெடுக்காவிட்டாலும் தொடர்ந்து தொழிற்கட்சி ஒரு நல்ல நிலை இருக்குமா என்றால் சர்வதேச வர்த்தகம், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுடைய வர்த்தகத்தில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதில் ஏற்கனவே முன்னைய அரசாங்கம் இந்த பேருக்காகவும் ஒரு திமிருக்காகவும் செய்த இந்த பிரெக்சிட் எவ்வளவு நஷ்டத்தை கொண்டு வந்தது என்று எல்லோரும் அவர்களுக்கு கூட தெரியும். ஆனால் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, வெளியில் காட்டுவதில்லை. இது நல்ல ஒரு சந்தர்ப்பம் தொழிற்கட்சிக்கு மெல்ல மெல்லமாக இந்த இவர்களுக்கிடையே உள்ள அந்த முருகல் நிலையை குறைத்து ஒரு ஒற்றுமையை கொண்டு வரு வந்தால் எதிர்காலத்தில் பொருளாதார ரீதியாக பிரித்தானியா சற்று மேலே வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் சேர்த்தே பார்க்கலாம்.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
முன்னர் ஆட்சியில் இருந்து இப்பொழுது எதிர்க்கட்சியாக மாறியிருக்கின்ற கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் பதவி தொடர்பான சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது அந்த விடயம் முக்கியமாக பேசவும் படுகின்றது. ஆகவே கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராக யார் வருவார் என்ற ஊகம் உங்களுக்கு தெரிந்திருக்கிறதா?
இது மிக ஒரு பெரிய ஒரு கதை, பெரிய ஒரு கதை. இந்த கதையினுடைய ஆரம்பம் கடந்த வாரம் ஆரம்பித்து இன்று திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி இறுதியாக இந்த விண்ணப்பிக்கிறவர்கள் யார் யாரெல்லாம் தலைமை பீட தலைமை பதவிக்கு வர முடியுமோ அவர்கள் போட்டியிடுவதற்கு இன்றுதான் அந்த விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் ஒரு நாள், இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம். இதன் பின் ரெண்டு மூன்று கட்டமாக தெரிவுகள் நடைபெற இருக்கின்றன. குறிப்பாக ஒரு பத்து பேர் முதல் கட்டம் தெரிவு செய்யப்பட வேண்டும். அந்த பத்து பேரில் ஒவ்வொருவரும் தங்களுக்கு பத்து பேருடைய ஆதரவு இருக்கு என்பதை நிர நிரூபிக்க வேண்டும். இது சிக்கலான ஒரு இடம். ஒருவர் தான் இந்த கட்சியினுடைய தலைவராக வரப்போறேன் என்றால் அவருக்கு பத்து பேர் ஆதரவு செய் தெரிவிக்க வேண்டும்.
அப்பொழுது அங்கே போட்டிகள் ஆரம்பிக்கும். கடந்த அரசாங்கம் விழுந்ததுக்கு முக்கிய காரணமே உள் குத்துவெட்டுகள். அதாவது அரசாங்கம் தன்னுடைய வேலையை பார்ப்பதை விட்டு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையே அடிபாடுகள் செய்து ஒருவரை ஒருவர் பின்முதுகில் குத்தியதன் விளைவுதான் அவர்களுடைய தோல்வி. அவை இப்பொழுது இந்த இடத்தில் பத்து பேர் ஒருவரை ஆதரிக்கிறாரா என்றால் பெரிய ஒரு போட்டிக்கிடம் உண்டு. இந்த போட்டி சிறிது சிறிதாக போய் கடைசியாக நான்கு பேர் இவர்களிலிருந்து தெரிவு செய்யப்படுவார்கள். அதே நேரம் அவர்கள் ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பவுன்கள் கட்டுக்காசு போன்று தங்களுடைய பணம் இருப்பதையும் காட்ட வேண்டும். இது இப்படி இருக்க பின்பு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஒரு தெரிவு இருக்கிறது. அந்த தெரிவு எங்கே நடக்கும் என்றால் இவர்களுடைய கட்சி மகாநாடு நடைபெறும். அந்த கட்சி மகாநாட்டின் போது அந்த நாலு பேருக்குள் யார் ஒருவர் என்ற ஒரு கேள்வி தெரிவிக்கப்படும். சரியான இன்ட்ரெஸ்டிங் ஏனென்றால் நாள் போக போக இந்த தொகைகள் மாறிக்கொண்டே போகும். கட்சி மாநாட்டை அடுத்து அங்கே ரெண்டு பேர் தெரிவு செய்யப்படுவார்கள். பின்பு இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான போட்டி நடைபெற்று இறுதியாக இரண்டாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதில் ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். இந்த தெரிவை நீங்கள் கொஞ்சம் உற்சாகமாக பார்த்தால் நான்காம் தேதி ஜூ நவம்பர் மாதம்தான் அமெரிக்காவில் தேர்தல் நடைபெறுகிறது. ரெண்டு நாளைக்கு முன்பு இங்கே இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் யார் என்று தெரிவு செய்கிற ஒரு ஒரு போட்டியும் நடைபெறுகிறது. இது இப்படி இருக்க இதில் யார் போட்டியிட போகிறார்கள் என்பது மிகவும் மிகவும் சுவையான ஒரு விவகாரம். நீங்களே நானும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வரும்பொழுது கடந்த மூன்று மாதங்களாக சில விடயங்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக சுட்டி காட்டி கொண்டு வந்தோம். இந்த கட்சிக்குள் பல குத்துவெட்டுகள் ஆரம்பித்து விட்டன. ரிஷி சுனாக்கை அந்த பதவியிலிருந்து இறக்க வேண்டும் என்று பலர் மறைமுகமாக முயற்சி எடுத்து வருகிறார்கள் என்று கூடி நாங்கள் ரெண்டு பேரும் கதைத்திருந்தோம். அதிலும் குறிப்பாக ஒருவருடைய பெயரை நாங்கள் பல தடவை உச்சரித்திருந்தோம். சுவெலா பிரவமன் என்ற ஆசிய இனத்தைச் சேர்ந்த உள்நாட்டு அமைச்சராக இருந்த ஒருவர் திடீரென்று அப்பொழுது பிரதமராக இருந்த ரிஷி சுனாக்கு எதிராக பகிரங்கமாகவே குற்றச்சாட்டுகளை சாட்ட துவங்கினார். பத்திரிகைகள் மீது அவரை அவர் மீது தாக்குதல் நடத்துவது, அவரை பற்றிய தவறான தகவலை கொடுப்பது போன்ற பல விடயங்களில் கட்சிக்குள் ஒரு பெரிய குமுறலை ஏற்படுத்தியிருந்தார். இது கட்சியை பலவீனப்படுத்தியது. அண்மையில் இந்த தோல்விக்கு பிறகு பல, அதாவது முன்னாள் ஆட்சி ஆட்சியில் இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சி உறுப்பினர்கள் இப்பொழுது பலரும் சேர்ந்து சொல்லும் ஒரே ஒரு கருத்து, நாங்கள் நல்லது செய்கிறதை விட்டு கூடுதலாக எங்களுக்குள்ளே அடிபட்டு எங்களுடைய நேரத்தை வீணாக்கி நாங்கள் தோல்வி அடைந்தோம் என்பதை இப்பொழுது எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு பேருடைய பெயர் முன்னுக்கு வந்துள்ளது. இன்றும் இறுதியாக ஒருவருடைய பெயர் சேர்ந்துள்ளது. இதில் வேடிக்கை என்றால் நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த பெயர் இந்த சுவேலா பிரவமன் தான். அவருடைய நோக்கம் அதுதான்.
எப்படியாவது ரிஷி சுனாக்கை வீழ்த்தி அந்த இடத்தை தான் பிடிக்கணும் என்று. ஆனால் நேற்றிலிருந்து அவருடைய கதையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. தான் அந்த பதவிக்கு போட்டியிடவில்லை என்று அவருக்கே தெரியும். நிச்சயமாக தான் தோற்கடிக்கப்படுவேன் என்பது புரிந்துவிட்டது. ஏனென்றால் இவரோடு இருக்கும் அடுத்த ஆறு பேரும் ஒரு ஓரளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக நைஜீரியா இனத்தை சேர்ந்த கெமி படனோக் என்பவர் சற்று பலம் வாய்ந்தவராக இருக்கிறார். அவரோடு போட்டிவிடும் அளவுக்கு சுவெல்லா பிரவர்மன் பலமாக இருக்கிறாரா என்பது கேள்வி. இதை விட இன்னொரு வேடிக்கை, பிரித்தி பட்டேல், முன்னாள் உள்நாட்டு அமைச்சர் அந்த பிரித்தி பட்டேலும் இங்கே போட்டியில் குதித்துள்ளார். அதே போன்று ரொபர்ட் ஜென்னிக் கடைசியாக உள்நா அகதிகளுக்கான அமைச்சராக இருந்தவர், மற்றது ஜேம்ஸ் கிளெவலி என்று கடைசியாக இருந்த வெளிநாட்டு அமைச்சர். இப்படி ஆறு பேர் போட்டியில் குதித்துள்ளார்கள். இந்த போட்டியில் பிரவமன் தான் போட்டியிடவில்லை என்று கூறி ஒதுங்கி கொண்டார். அவர் சாதாரணமாக அப்படி ஒதுங்கி கொண்டிருந்தால் பரவாயில்லை. அவர் ஒதுங்கும் பொழுது கூட தன்னுடைய அந்த ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு கதையை கூறிவிட்டு சென்றார். தான் போட்டியிடவில்லை, காரணம் எனக்கு எதிராக இங்கு உள்ளுக்கே மறைமுகமாக சதிகள் நடக்கிறது, ஆகவே நான் போட்டியிடவில்லை என்று கூறியிருக்கிறார். இந்த சதி என்பது இன்னும் அந்த கட்சியை பலவீனப்படுத்தும் ஒரு சொல்லாக இருக்கிறது. ஆனால் அவருடைய பொது கருத்தில் இந்த சதி என்பது என்னை பொறுத்தவரையில் எனக்கு எதிராக எல்லாரும் எதிராகத்தான் இருப்பார்கள், ஒருவரும் ஆதரிக்க மாட்டார் என்ற உண்மையை அவர் கண்டுகொண்டார். ஆகவே அடுத்த இந்த ஆறு பேரில் இந்த ஆறு பேரில் இந்த கெமி பெடனோக் என்பவருடைய பெயர் சற்று கூடுதலாகவும், முன்பு வெளிநாட்டு அமைச்சராக இருந்த ஜேம்ஸ் கிளவெலி என்பவருடைய பெயர் ஏறக்குறைய சமனாக அடிபடுகிறது. ஆனால் இதற்கிடையில் உள்ளவர்கள் அவ்வளவு பலம் வாய்ந்தவர்கள் அல்ல. ஆகவே இந்த ரெண்டு பேருக்குள் ஒருவருடைய பெயர் தெரிவு செய்யப்படலாம் ஒன்று. அடுத்ததாக இன்னொரு கேள்வியும் நாங்கள் சற்று அவதானிக்க வேண்டும். இப்பொழுதுதான் ஒரு ஆசிய இனத்தைச் சேர்ந்த பிரதமர் இருந்து பதவியை இழந்துள்ளார். இந்த நேரத்தில் இன்னொரு ஆசிய இனம் அல்லது ஒரு கருப்பினத்தவரைத்தான் பிரதமர் தெரிவு செய்ய வேணும் என்ற நிலை, அதாவது எதிர்கட்சி தலைவராக தெரிவு செய்தால் ஒரு காலத்தில் அவர் பிரதமராக வரலாம். அப்படி நிலை வரும் பொழுது இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியில் உள்ளவர்கள் இப்பொழுதே ஆரம்பிப்பார்கள். என்ன காரணம் கொண்டும் அப்படியானவர்களை விலவிடாமல் முன்பிலிருந்தே அவர்களை தட்டி தட்டி கொண்டு வந்து குறிப்பாக தங்களோடு ஒத்துப்போகும் வெள்ளை இனத்தைச் சேர்ந்தவர்களை தெரிவு செய்யக்கூடிய ஒரு ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. இது என்னுடைய ஆரம்பகால சிந்தனை. போக போக இது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்படும் என்பது முக்கியமானது. இதே நேரம் நீங்கள் கவனித்திருக்கலாம், இந்த ஆசிய இனத்தைச் சேர்ந்தவர் என்ற ரீதியில் ரிஷி சுனாக் மீது பல ஆசிய இனத்தவருக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆதரவு இருந்தது. இந்தியாவில் கூட மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. ஏனென்றால் ஒரு இந்திய பிரஜை பிரித்தானியாவுடைய பிரதமராக வந்தது. ஆனால் அவர் தோல்வியிட்ட ஒரு நிலைமை அங்கும் சற்று கவலையாக பார்த்தது. ஆனால் இந்த கேப், இந்த ரெண்டுக்கும் இடையில் உள்ள இடைவெளியை நிரப்புவதற்காக புதிதாக வந்த டேவிட் லெமி என்ற வெளிநாட்டு அமைச்சர் உடனடியாக இந்தியாவுக்கு சென்று அந்த இடத்தை நிரப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது கூட ஒரு அரசியல் ரீதியாக ஒரு காய் நகர்த்தும் தந்திரம் எனலாம். அவர் ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர். அடிமைகள் இனத்தில் இருந்து வந்த ஒருவர் இன்று ஒரு அமைச்சராக வந்து வெளிநாட்டு அமைச்சராக இருக்கின்றார். அதை பற்றியும் சில இடங்களில் சூட்சுமமாக பத்திரிகைகள் எழுதியிருந்தார்கள். ஆகவே இந்த அடுத்த கன்சர்வேட்டிவ் தலைவர் யார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அடுத்து ஒரு நாலு வருடம் இருக்கிறது, பின்பு ஒரு பொது தேர்தல் இருக்கிறது. ஆகவே இன்னும் மிக நீண்ட நாள் தொலைவில் இருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுது பதவியில் உள்ள தொழிற்கட்சி எவ்வளவு வேகமாக இயங்குகிறது என்பதை பொறுத்து எதிர்காலம் கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரை மாறலாம். இன்று கூட ஒரு முக்கியமான தகவலை புதிதாக வந்த நிதியமைச்சர் கூறியிருந்தார். பதவியை விட்டு விலகும் பொழுது அரசாங்கம் இருபத்தி ஒரு பில்லியன் வரை பில்லியன் பவுண்ட்கள் வரையிலான ஒரு ஓட்டையை, ஒரு பெரிய வெற்றிடத்தை வைத்துவிட்டு அதை பற்றி சொல்லாமல் சென்று விட்டார்கள். இப்பொழுது தாங்கள் பார்க்கும் பொழுது ஏறக்குறைய இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு பில்லியன் பவுன்களுக்கு அங்கே ஓட்டை காணப்படுகிறது. இதை நிரப்புவதற்கு இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது இன்னொரு கேள்வி. அதே நேரம் இன்னொன்றையும் சேர்த்து பார்க்கலாம். இன்று நடைபெற்ற ஒரு முக்கியமான முடிவு, இந்த பல மாதங்களாக அல்லது வருடங்களாக நடைபெற்ற வைத்தியர்களுடைய வேலை நிறுத்தத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நடந்த பேச்சுவார்த்தையில் இந்த ஜூனியர் டாக்டர்ஸ், இளம் வைத்தியர்களுக்கு இருபத்தி ரெண்டு வீத சம்பள உயர்வு கொடுப்பதாக உறுதியளிக்கப்பட்டு பெரும்பாலும் அவர்களை ஏற்றுக்கொண்டதாக இருக்கிறது. ஆகவே அது கூட தொழிற்கட்சியுடைய முதல் வெற்றியாக இருக்கலாம். ஆனால் இந்த வெற்றியின் அடிப்படையில் எல்லோரும் சம்பள உயர்வு கேட்கும் பொழுது அவர்களுக்கு அது இன்னொரு தலையடியாக கூட மாறலாம். வெற்றியே தோல்வியாக மாறக்கூடிய ஒரு ஆபத்தும் இருக்கிற இந்த நேரத்தை சேர்த்து பார்த்துக் கொள்ளலாம்.
இதிலே குறிப்பாக கன்சர்வேட்டிவ் ஆட்சி நடத்திய காலத்தில் மிக முக்கியமானவர், பிரதமராக பதவி வகித்தவர், எல்லா விடயங்களிலும் முன்னணியில் பேசப்பட்டவர். இப்பொழுது பேசப்படுகின்ற பொழுது அவருடைய பெயர் நீங்கள் ஒரு சிறிதளவு கூட நினைத்து பார்க்கவில்லை போல தெரிகிறது. அவர் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவர் யார் என்பதை நீங்களே ஊகித்து கொண்டே அந்த பதிலை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமா நீங்கள் கூறுவதே பதவியில் இருந்த போரிஸ் ஜோன்சன் என்பவருடைய பெயர் அப்படியே இல்லாமல் போய்விட்டது. கட்சியினுடைய சாதாரண உறுப்பினரும் அல்ல, பாராளுமன்ற உறுப்பினரும் அல்ல, அவர் அப்படியே காணாமல் தான் போய்விட்டார். ஆனால் அந்த இடத்தை ஓரளவுக்கு ரிஷி சுனாக் நிரப்பியிருந்தார். ஆனால் ரிஷி சுனாக்கினுடைய பெயர் ஒரு பதினெட்டு மாதம்தான் அடிபட்டது. ஆனால் மீண்டும் அடுத்த கட்சி தலைவர் தெரிவு செய்யும் வரையும், அதாவது இரண்டாம் தேதி நவம்பர் வரையும் எதிர்கட்சி தலைவர் ரிஷி சுனாக் அவர்கள்தான். ஆகவே இதை விட இடையில் வந்து இன்னொருவர் கூறுவதற்கு வாய்ப்பில்லை. நீங்கள் கேட்ட கேள்வியில் எல்லோருக்கும் ஒரு அச்சம் எழுந்தது, போரிஸ் ஜோன்சன் போன்றவர்கள் உள்ளுக்கு வரலாமா என்று. அதற்கான சாத்தியக்கூறே இல்லை. அவர் ஏனென்றால் கட்சியினால் ஒதுக்கப்பட்டவர், நாட்டினால் ஒதுக்கப்பட்டவர். அவர் இந்த பக்கம் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே எதிர்காலம் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஒரு சோதனை மிகுந்த காலம் என்று கூட கூறலாம்.
அப்படியென்றால் அவர் பத்திரிகை காரியாலயத்தில் தஞ்சமடைந்து விட்டாரா?
எப்பொழுதும் அவர் எழுதி கொண்டே இருப்பார். குறிப்பாக டெய்லி டெலிகிராஃப் என்ற பத்திரிகையில் ஒரு பத்தி எழுதி கொண்டே வருவார். ஆகவே அவருடைய மற்றது முன்னாள் பிரதமர்கள் வெளிநாடுகள் சென்று அல்லது வேறு வேறு அமைப்புகளில் சென்று பேச்சுக்கள், அதாவது உரையாற்றுவார்கள். அந்த உரையாற்றலில் நிறைவே சம்பாதிப்பார்கள். அவர் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டார். சில உரையாடல்களில் ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் பவுன்கள் என்று அவருடைய சம் சன்மானம். அது பொதுவாக எல்லா பிரதமர்களுக்கும் அது கிடைக்கும் ஒரு வாய்ப்பு. ஆகவே இப்பொழுது அவர் அந்த பேச்சுவார்த்தை, அதாவது பேச்சுக்களை நடத்தி பணத்தை எடுப்பார். பின்பு பத்திரிகைகளில் எழுத துவங்குவார். பின்பு ஒரு கட்டம் வரும் பொழுது எதிர்கட்சி, அதாவது தாங்கள் இருந்த ஆட்சியை இழந்த அந்த வேகத்தில் இப்பொழுது இருக்கிற லேபர் கட்சிக்கு எதிரான கட்டுரைகளை தொடர்ந்து எழுதி எழுதி மக்களுடைய மனதை மாற்றும் ஒரு சக்தி படைத்தவர் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும்.
பிரிட்டன் விடயங்கள் இன்னும் பேசுவோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி யோகரட்ணம் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த பிரபா உணவகம் ஹரோ நகரத்திலே திறந்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. ஸ்டார்டரே இப்படியாக இருந்தால் நமது மெயின் மீல் எப்படி இருக்கும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. வா, டிலீஷியஸ். இலங்கை மண்ணிலே எப்படி ஒரு நெத்தலியை பொறித்து கொடுப்பார்களோ அதே போல நமது ஹரோ மண்ணிலே நம் தமிழ் உறவுகளுக்காக இந்த உணவகம் திறந்து இப்படியான நமது தமிழ் மண்ணின் வாடையோடு இந்த உணவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகள்.
பிரபா உணவகம் இருநூற்று அறுபத்தி ரெண்டு Northolt Road, South Harrow. Phone O two O eight four double eight one four nine one.